இவங்களுக்கு வந்து குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தொழில் குருவாக வராரு. ஸோ அதனால கொஞ்சம் முதலீடுகள் அப்படிங்கிறத பார்த்து கவனமாக இருக்கும். இவங்களுக்கு பெண்களால் தொல்லைகள். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த பொண்ணு வந்து சும்மா தான் பேசிகிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணிவிடும்.
ம்.
எப்பயுமே வந்துட்டு இவங்களுக்குலாம் காதல் அப்படியே வந்து கையில் வந்த என்னது கைவண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, கையில் எடுத்தோன்னா அந்த பெயிண்ட் எடுத்து அப்படியே கைவண்ணத்தில் என்னென்னமோ பிரச்சனைலாம் வருதுன்ற மாதிரி தான்.
ஆமா. கை வந்த கலை அது எல்லாமே.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு வெளிப்படையாக நம்ம ஒய்ஃப் பண்ணால் கூட அதில் வந்து திருப்தியாக வந்து சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆஃப்டர் மேரேஜ் தான் நீங்கள் Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் என்ன தான் முன்னாடி சந்தோஷமாக நான் நல்லா சம்பாதிக்கிறேன் எல்லாம் இருந்தால் கூட அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் தான் இருக்கும். குருவினுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் அடுத்தவனுக்குலாம் அட்வைஸ் கொடுத்துட்ருப்பாரு. அது மாதிரி இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் ரொம்ப நல்ல மாற்றம். அதே மாதிரி இவங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலை, இளபுலங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சம்பந்தம் இந்த வருஷத்தில் ரொம்ப அழகாக கிடைக்கும்.
ம். ம். அடுத்ததா இந்த குரு பெயர்ச்சியில Kanni rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
Kanni rasi எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்.
ம்.
6ஆம் இடத்துல வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் புதன் ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களுக்கு வந்து குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தொழில் குருவாக வராரு.
ம்.
இப்போ தொழில் அப்படிங்கிற போது சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானம் போது நமக்கு மிகப்பெரிய ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயமே அதுல தான் நம்ம கிடைக்கப்படும். இப்போ என்னென்னா கடந்த வருஷத்துலங்க இந்த கேது உட்காந்துட்டு இருந்தார். ஆக்சுவலாக இன்னும் இப்போ வந்து கேது வந்து இன்னும் 4 நாளில் தான் மாறப்போறாரு.
ம்.
அடுத்து இந்த கேது மாறினதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை பட்டுருச்சு இல்லையா?
ம். ஆமா.
நிச்சயமா. ஏன்னா தொழில் தடைகள் நிறைய அனுபவிச்சவங்க, என்னதான் டெடிக்கேட்டடாக இருந்தாலும் நிறைய திறமைகள் இருந்திருக்கும்.
ம்.
என்னதான் இருந்தாலும் நான் போகிறேங்க, ஆனால் எனக்கான ஒரு வேலை செய்யறதுக்கான கூலி கிடைக்க மாட்டேங்குது. இவங்க செய்கிறது என்னமோ ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு வந்து இன்றைக்கி ப்ராஜெக்ட் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராஜெக்ட் வந்து 10,000 ரூபாய் அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய வேலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய்க்கு வேலை செய்வாங்க.
ம்.
அவங்களோட வேலை அந்தளவுக்கு திறம்பட இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கான ஒரு கூலி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடச்சிருக்காது. சார் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கேட்டீங்க, ஒரு 7,000 ரூபாய் வச்சுக்கோங்களேன் அப்படின்ற அளவுக்கு பேசி அந்த 7,000 ரூபாய் கொடுத்து விட்ருவாங்க.
ம். ம்.
இவங்களோட நிலைமை என்னென்னா ரொம்ப கம்மியான ஒரு சூழ்நிலை. அவ்வளோ திறமையான ஆட்கள், இவங்களுக்கு தெரியாத ஸ்கில்லுனே இருக்காதுங்க.
ம்.
அவ்வளோ திறமையான ஆட்கள், சூப்பராக வேலை செய்வாங்க.
ம்.
எனக்கு ஒரு தொழில் தான் தெரியும், எனக்கு இது மட்டும் தான் எனக்கு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆட்களே கிடையாது.
கிடையாது. ம்.
செம்மையாக பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரீமான ஆட்கள். இதில் என்ன இருக்குது, ஒரு வயரை பிரித்து அப்படியே ஒரு குமிச்சலாக கிடக்குன்னா இந்த இடத்துல இது என்ன ஃபால்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அழகாக கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு பைக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பிரித்து போட்டுட்டோம்னா இந்த மாதிரியான Kanni rasiக்காரங்களுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டிங்கன்னா அதை எடுத்து அழகாக திருப்பி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உருவத்தை உருவாக்கிடுவாங்க.
ம். செட் பண்ணிடுறது. ம்.
அந்த அளவுக்கு திறம்பட இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ இந்த உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நேரம்னு சொன்னேன். இப்போ நான் புதுசாக ஒரு தொழில் துவங்கலான்னு இருக்கேங்க.
ம்.
துவங்கலாமா? தாராளமாக துவங்கலாம். உங்களுக்கு இன்ன வரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் மாற போகிறது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எல்லாத்துலேயும் எடுத்தோடனே முதலீடுகள் பெருசாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முதலீடுகளை போட்டு, ஏன்னா கேது வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கார் இல்லையா?
ம். ஆமா.
ஸோ அதனால கொஞ்சம் முதலீடுகள் அப்படிங்கிறத பார்த்து கவனமாக இருக்கணும்.
ம்.
யாரும் வந்துட்டு ஏன்னா சுக்கிரன் இங்கே நீச்சமாகக்கூடிய இடம், புதன் ஆட்சி பெற்ற வீடு. ஸோ இந்த சுக்கிரன் நீச்சம் இருக்கும்போது என்ன ஆகும், தேவையில்லாத பெண் வழியாக பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வரும்.
ம்.
பெண்களால் பணத்தினால பிரச்சனைகள் வரும்.
ம்.
இவங்க இந்த டைம் ஆஃப் பீரியட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தொழில் துவங்குறேன் அப்படின்னு போய் கேட்டால் கூட கடன்லாம் ஈஸியாக கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. இந்த கடன் வாங்குறது ரொம்ப கவனமாக இருக்கும்.
கண்டிப்பா.
கடன் தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைகளாக இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கும்.
ம்.
பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க.
ம். ம்.
நம்ம பாடு செவனேன்னு வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட தேடி வருதுடான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த டைமில் வரும்.
<laughs> ஆமா. ம்.
இவங்களுக்கு பெண்களால் தொல்லைகள். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த பொண்ணு வந்து சும்மா தான் பேசிகிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணிவிடும்.
ம்.
ஏற்கனவே இந்த பையனுக்கு ஆல்ரெடி கமிட்டடாக இருப்பான், என்ன பண்ணுவான் பாவம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் வரக்கூடிய நிலைகள்லாம் இந்த டைமில் வந்து கன்னிராசிக்காரங்க ரொம்ப மேனேஜ் பண்ண வேண்டிய நிலை இருக்குது.
ம். இந்த Kanni rasi அன்பர்கள் எல்லாம் காதல் வலையில வந்து சிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க.
அதில் கவனமாக ஆல்ரெடி நிச்சயமா நிச்சயமா.
அந்த மாதிரி.
ஏன்னா புதனுடைய ஆட்சி வீடு இல்லையா, எப்பயுமே வந்துட்டு இவங்களுக்குலாம் காதல் அப்படியே வந்து கையில் வந்த என்னது கைவண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, கையில் எடுத்தோன்னா அந்த பெயிண்ட் எடுத்து அப்படியே கைவண்ணத்தில் என்னென்னமோ பிரச்சனைலாம் வருதுன்ற மாதிரி தான்.
ம். ஆ. ஆமா. கை வந்த கலை அது அது எல்லாமே.
ஆமாம், கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நபர்கள்ங்கும் போது இவங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்குது.
ம். ம்.
தொழில் இடத்துல நல்ல ஆக்சுவலாக தொழில் முன்னேற்றம் கிடைக்குது.
ம்.
சேம் அதே இடத்துல வந்து தொழில் இடத்துல தான் இவங்களுக்கு அவப்பேரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கவனமாக இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா. இவங்களுக்கான திருமண வாழ்க்கையும், காதல் வாழ்க்கையும் எப்படி?
கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ண தெரியாது, பாராட்ட மாட்டாங்க.
ம். ம்.
இது இந்த விஷயம் நீ பண்ணிட்டியா, ஏய் சூப்பராக பண்ணியிருக்கப்பா அப்படின்னு அந்த பாராட்டு வராது. இது வந்து அவங்க லைஃப் பார்ட்னருக்கு பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
என்ன தான் நான் எவ்வளோ தான் பண்ணாலுமே இந்த மனுஷன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டுறானே, பாராட்டவே மாட்டுறாரு இருந்தாலும் அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளை புலம்பும்.
ஆ.
ஏன்னா சுக்கிரன் நீச்சம் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு வெளிப்படையாக நம்ம ஒய்ஃப் பண்ணால் கூட அதில் வந்து திருப்தியாக வந்து சொல்ல மாட்டாங்க. இதே வந்து அந்த பொண்ணாக இருக்கட்டுமே, நம்ம கன்னிராசிக்கார பிள்ளை வந்து எதிர்பார்ப்பு வச்சுட்டே இருக்கும்.
ம். ம்.
நம்ம என்னடா அது என்னத்தை பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுரும்.
ம்.
நம்ம ஒய்ஃபே உலகம், நம்ம பிள்ளைக்காக நம்ம இவ்வளோ பண்ணுறோம் செய்கிறோம், அதுக்கப்புறம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி இந்த மாற்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜெண்டர் வந்து உங்களுக்கு ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்ணான கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ம்.
அப்போ உங்களுக்கு பாராட்டுறதுன்றது வாயை திறந்து வராது, அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
வரவே வராது.
இதுக்கு என்னென்னா, இந்த எதிர்பார்க்கக்கூடிய ராசி மாதிரி ரிஷபராசிக்காரங்களாவோ துளாராசிக்காரங்களோ இருந்தாங்கன்னா அதெல்லாம் பெரிய சண்டையிலேயே முடியும். அது ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக நீ என்ன என்னை சப்போர்ட் பண்ண, இவங்களுக்குலாம் வந்து ஆப்போசிட் மாதிரி கிட்டத்தட்ட அந்த பாராட்ட விரும்பக்கூடியவங்க அவங்க.
ஆ. ம்.
இவங்க பாராட்டவே மாட்டேன்ற ஆள், இவங்க கூட கனெக்ட் ஆனால் கஷ்டம் தான்.
ம்.
ஸோ அது மட்டும் அவங்க பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
நிறைய வந்து விட்டு கொடுக்கக்கூடிய நிலைகள், யாராவது ஒரு தன்மையாக இருப்பாங்க, போயிடுவாங்க.
ம். ம்.
ஆஃப்டர் மேரேஜ் தான் நீங்கள் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் முன்னாடி சந்தோஷமாக நான் நல்லா சம்பாதிக்கிறேன் எல்லாம் இருந்தால் கூட அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் தான் இருக்கும். இவங்க கையிலலாம் காசு வந்து தண்ணிப்பட்ட பாடுங்க, எவ்வளோ வந்தாலும் தங்காது.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் நீச்சம் ஆகும்போது உங்களுக்கு அந்த தண்ணியில் தண்ணிப்பட்ட பால் மாதிரி பணம் வந்துட்டுருக்கும், போயிட்டுருக்கும், தேவைகள் ஆனால் நிறைவேறும்.
ம். ம்.
இருக்கிறதுலே வந்து சூப்பரான ஆட்கள்னே சொல்லுவோம். என்னென்னா மற்றவங்களுடைய மனசை படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும்.
Kanni rasi. ம்.
நிச்சயமாக ஒருத்தவங்க உங்க சொல்லுவாங்க, தயவு செஞ்சு நீ வாய முடுப்ப, எதை சொன்னாலும் பலிக்குது, நீ தயவு செஞ்சு தேவையெல்லாம் பேசாத அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க வாய் வச்சாலே எது நல்லது சொன்னால் நல்லா இருக்கும், கெட்டது சொன்னால் படிச்சு போதே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நிலை.
பளிச்சுட்டு போய். ம்.
அதுவும் இந்த தொழிற்ஸ்தானம் வரும்போது, ஏன்னா கர்மாதிபதி கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது நம்ம சனியோட நிலையை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்போ இந்த தொழிற்ஸ்தானம் சொல்லக்கூடியது இப்போ இவங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், சனி சம்மந்தப்பட்ட போது இவங்களுக்கு பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்களை நிறைய பாருங்கள்.
ம்.
அந்த கன்னிராசிக்காரங்களாம் சொந்தத்தில் விட்டு போகக்கூடாதுன்னு திருமணம் பண்ணுவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு என்னமோ அதை அமைஞ்சு போகும்.
ஆமா.
ரொம்ப தொழில் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுமே இந்த கன்னிராசினியர்களாக இருப்பாங்க.
ம்.
இல்லை ஏதோ ஒரு வகையில் இந்த ஒன்று அம்மா அப்பா நல்ல பாண்டிங்காக இருக்காங்கன்னா ஒய்ஃப் சரியாக செட் ஆகாது, ஒய்ஃப் நல்லா ஒரு பாண்டிங்காக இருக்காங்க அப்படின்னா அம்மா கூட செட் ஆகாது.
ம். அம்மா கூட செட் ஆகுது.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய அனுபவிக்கிறவங்க நான் பார்த்துருக்கேன். என்னோட ப்ரிடிசன்ஸில் பார்க்கும்போது நான் நிறைய பார்த்த வரைக்கும் இந்த கன்னிராசினியர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது.
ம். ம்.
எங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்காங்கங்க, பட் ஆனால் எங்கள் அம்மா கூட வந்து என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் சண்டையாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம்.
என்னென்னா இந்த சந்திரனுடைய பார்வைப்பட, அதாவது உச்சமாகக்கூடிய இடத்துலேருந்து நம்ம பார்க்கறதுனால என்னன்னு தெரியல, இது ஒரு நிலைகளை கொடுக்குறது. நான் பார்த்த வரைக்கும் இது ஒரு நிறைய இந்த ப்ரிடிசன்ஸ் ஏகப்பட்ட ஜாதகம் பார்ப்போம், இந்த ஒரு பிரச்சனை பர்டிகுலராக பார்க்குறோம்.
ம்.
அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. டீச்சிங் ப்ரொஃபஸர்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
ஒய்ஃபோ அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க டீச்சிங் ப்ரொஃபஸராக இருப்பாங்க நிச்சயமாக.
இருப்பாங்க. ம்.
என்னென்னா மற்றவங்க சொல்கிறதுக்கு வந்து இவங்க ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவன்றது இருக்குது. இவங்கெல்லாம் பயங்கர அட்வைசர்ஸுங்க.
ம்.
உலக அறிவு நிறைய இருக்கும், படிப்பறிவை காட்டிலும் உலக அறிவு நிறைய இருக்கக்கூடிய நபர்கள்.
ம். ம்.
இந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அறிவை இவங்க இந்த நேரத்தை யூஸ் பண்ணணும். குருவினுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் அடுத்தவனுக்குலாம் அட்வைஸ் கொடுத்துட்ருப்பாரு. நம்மளோட வீட்டுக்கு என்ன, இன்னைக்கு நம்மளோட தொழிலுக்கு என்னன்றதை விட்டுருவாங்க, பார்த்துக்கலாங்க, என்னத்தை பண்ணாலும் நமக்கு அப்படிதான்.
தேவை என்ன? ஆ.
ஏன்னா கேது வந்து விரக்தியில் இருந்தார் இல்லையா, நிறைய விரக்தி கொடுத்துட்டாரு.
ஆமா.
இப்போ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கொடுக்க போகிறார்.
ம். ம்.
ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய தொழில் நுணுக்கங்களை, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஐடியாலஜியை உங்களுக்குன்னு யூஸ் பண்ணீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் சக்ஸஸான ஆட்கள் சூப்பராக வந்துடுவீங்க.
ம். காதல் வாழ்க்கை மட்டும்.
காதல் வாழ்க்கைன்னு அப்படின்னு எடுத்துக்கும் போது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த விட்டு கொடுக்கணுங்க. ரொம்ப எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி. உங்கள் ஒய்ஃப் ரொம்ப எதிர்பார்க்குற பொண்ணுங்க. கன்னிராசிக்காரவங்களை பொண்ணாக இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு ரொம்ப எதிர்பார்க்கும். ஸோ அந்த பிளேட்டை வந்து தேவையான அளவுக்கு உட்காந்து பேசி அப்படிப்பா இப்படிப்பா தாஜா பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் தாஜா பண்ண தெரியும், அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. இந்த இன்ன வரைக்கும் வெளிப்படுத்திருக்க மாட்டீங்க, இனிமேல் வெளிப்படுத்துங்க, நிச்சயமாக அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ம். ம்.
அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாமியார் மருமகள் உறவுகள்லாம் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்கன்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை தரும்.
சிறப்பா இருக்கும். சிறப்பா இருக்கும்.
இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்னோடய வளர்ச்சி மூலமாக நான் வந்து முன்னுக்கு வரணும், எனக்கு யாரும் வந்து டிபெண்ட் பண்ண, என்னோடய அப்பா அம்மா அப்படி அவங்க மூலமாக வந்தேன்றதை தாண்டி தனக்குன்னு அடையாளத்தை தான் உருவாக்குவேன்னு சொல்லுவாங்கள்ல.
ஆமா.
இவர் சொல்கிற மாதிரி தான்.
வீம்பு.
எப்பவுமே வந்துட்டு நானாக எனக்கான அடையாளத்தை நானே உருவாக்கினேன் அப்படின்ற மாதிரி நம்ம அஜித் சார் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அவங்களுடைய திறமையை வச்சு அவங்க முன்னுக்கு வந்தவங்களா இருப்பாங்க நிறைய கன்னிராசிக்காரங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அந்த திறமைக்கு ஒரு பேர் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம் இந்த குரு பயிற்சி.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் ரொம்ப நல்ல மாற்றம். அதே மாதிரி இவங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலை, நிலப்புலங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சம்பந்தம் இந்த வருஷத்தில் ரொம்ப அழகாக கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் நிலம் சம்மந்தப்பட்டு வாங்கும்போது டாக்குமெண்டேஷன் செக் பண்ணணும்.
ம்.
கண்டிப்பாக அவங்க செக் பண்ணி வாங்குறது ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்கிற நிறைய தடைகளை அனுபவிக்கிறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
எப்பவுமே வந்துட்டு ஒரு காதல் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அவங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்குமா?
ஆமா.
கண்டிப்பாக கிடைக்காது. அந்த மாதிரியான சொத்துக்கள் பிரச்சனை நிறைய இருக்கக்கூடிய நான் அனுபவிக்கிறவங்களே இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் போய் தாஜா பண்ணி அம்மா அப்பாட்ட பேசினாங்க, நம்மளுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும்.
ம்.
ஸோ கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க அவங்க லைஃப்பில்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த குரு பெயர்ச்சியில kanni rasi அன்பர்களுக்கு நான் இவ்வளோ மார்க் போடுவேன் அப்படின்னா எவ்வளோ போடுவீங்க?
இப்போ kanni rasi யை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதே சமயத்தில் ஃபேமிலி அப்படிங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 80 போடலாம்.
80% போடலாம். சரிங்களா?
Thiruvarul TVயில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.